ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு என்ன, என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன எடுத்துகிட்டு வந்தேன்னு பார்க்கலாங்களா? சுட சுட சோறுங்க. இது மட்டனில் மிளகாய் கறி பண்ணியிருக்கேன். குட்டி குட்டியாக மட்டனை கட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் நிறையா போடணுங்க. அப்போ தான் நல்ல ஒரு கிரேவி மாதிரி வருங்க. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். வர மிளகாயுமே வரமிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், வரமிளகாத்தூள், உப்பு, அவ்வளோதாங்க. சின்ன கறி ரெடி பண்ணிடலாம். அப்புறம் தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இது நேற்று வச்ச சிக்கன் குழம்பு கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். பழைய சிக்கன் குழம்பு எப்போவுமே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு நான் போட்டு வச்சுட்டேங்க. ரசம் ஊற்றிட்டேன். ரெண்டுமே பாத்திரத்துக்கு மாற்றும் போது என்னோடய பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுட்டேன். சாப்பாடு மட்டும் போடலை, சாப்பாடு போட்டுக்கலாம். இதுதான் எங்கள் வீட்டு சாப்பாடு. என்னோடய லஞ்ச் பாக்ஸுக்கு இதுதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் இன்றைக்கி என்ன சமைச்சீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். என்னோடய லஞ்ச் பாக்ஸ் ரெடிங்க. வாங்க சாப்பிடலாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.